Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம் 38 திருப்புன்கூர். முந்தி நின்ற வினைகள் அவை போக சிந்தி நெஞ்சே சிவனார் திருப்புன்கூர் அந்தமில்லா அடிகள் அவர் போலும் கந்த மல்கு கமழ் புன் சடையாரே. கர்ம வினையின் மூலம் வரும் இன்னல்களை நீங்குவதற்கு நெஞ்சமே சிவன் உறையும் திருப்புன்கூர் சென்று சிந்தனை செய்க. அங்குள்ள இறைவன் புன்சடையோடு விளங்குகின்றான். மூவராய முதல்வர் முறையாலே தேவரெல்லாம் வணங்கும் திருப்புன்கூர் ஆவர் என்னும் அடிகள் அவர் போலும் ஏவி நல்லார் எயில் மூன்று எரித்தாரே. நான்முகன், திருமால், ருத்திரன் ஆகிய மூவரும் இவனிட்ட பணிகளை செய்பவர்கள். அனைத்துக்கும் முதல்வனாய் தேவர்களின் இறைவனாய் முப்புறத்தை எரித்தவனாய் விளங்குபவன் திருப்புன்கூர் உறையும் இறைவனே ஆகும். பங்கயங்கள் மலரும் பழனத்து செங்கயல்கள் திளைக்கும் திருப்புன்கூர் கங்கை தங்கு சடையார் அவர் போலும் எங்கள் உச்சி உறையும் இறையாரே. பொய்கையில் தாமரையும் மீன்களும் பெருகுமிடம் திருப்புன்கூரே. இங்கு கங்கை சடையோடு இருப்பவர் மேலான இறைவன். கரை உலவு கதிர்மாமணி முத்தம் திரை உலவு பயல் சூழ் திருப்புன்கூர் உரையின் நல்ல பெருமான் அவர் போலும் விரையின் நல்ல மலர் சேவடியார். கரையில் மாணிக்கம் போன்ற கதிர்மணிகளும் வயல்களில் முத்துக்களும் கொண்ட பெருந்தலம் திருப்புன்கூரே. அந்த பெருமானின் மனம் வீசும் திருவடியை வணங்கும் அடியாருக்கு ஈசன் அருள் புரிகிறான். பவள வண்ண பரிசார் திருமேனி திகழும் வண்ண முறையும் திருப்புன்கூர் அழகர் என்னும் அடிகள் அவர் போலும் புகநின்ற புருப்புன் சடையாரே. பவளம் போல மேனியும் புகழும் செஞ்சடையும் கொண்டுள்ள இறைவன் திருப்புன்கூர் வாழும் அழகராவார். அவர் திருவடியை வணங்கி வாழ்வோம். தெரிந்து இலங்கு கழிநீர் வயல் செல்நெல் திருந்த நின்ற வயல் சூழ் திருப்புன்கூர் பொருந்து நின்ற அடிகள் அவர் போலும் விருந்திலங்கு சடை வெண் பிறையாரே. நீர்வளம் நெல்வளமும் மிக்கது திருப்புன்கூர். அங்கு அருளும் விரிந்த சடையின் வெண்பிறை சூடியவனை சென்று வணங்குவோம்.
பாரும் விண்ணும் பரவித் தொழுதேத்தும் தேர்கொள் விதி விழுவார் திருப்புன்கூர் ஆற நின்ற அடிகள் அவர் போலும் கூற நின்ற எயில் மூன்றும் எரித்தாரே. மண்ணும் விண்ணுலக தேவர்களும் வணங்கி தொழுது போற்றும் தேர்கள் செல்லும் வீதிகளையும் திருவிழாக்களையும் கொண்டது திருப்புன்கூர். அங்கு முப்புறத்தை எரித்த ஈசன் உறைகிறான். மலையன தனார் உடைய மதில் மூன்றும் சிலையதனால் எரித்தார் திருப்புன்கூர் தலைவர் வல்ல அரக்கன் தருக்கினை மலையாதனலால் அடர்த்து மகிழ்ந்தாரே. முப்புறத்து கோட்டைகளையும் அரக்கர்களையும் எரித்தவர் திருப்புன்கூரில் உள்ளார். அவரே ராவணன் பெயர்க்க துணிந்த மலையை கொண்டு அவனை நல்வழிப்படுத்தினான். நாடவல்ல மலரான் மாலுமாய் தேட நின்ற உறையும் திருப்புன்கூர் ஆடவல்ல அடிகள் அவர் போலும் பாடல் ஆடல் பயிலும் பரமரே. நான்கு திசையை நோக்கும் நான்முகனும் பெருமாளும் காண முடியாமல் திருவிளையாடல் புரியும் இறைவன் ஆடலும் பாடலும் இருக்கும் இடம் திருப்புன்கூரே. குண்டு முற்றி கூரையின்றியே பிண்டம் உண்ணும் பிராந்தர் சொல் கொலேல். வண்டுபட மலரார் திருப்புன்கூர் கண்டு தொழுமீன் கபாலி வேடமே. புற சமயத்தார்களின் சொற்களை கேளாமல் வண்டுகள் இசைப்பாடும் திருப்புன்கூர் இறைவனை போற்றி வணங்குங்கள். மாடமல்கு மதிசூழ் காழிமண் சேடர் செல்வர் உறையும் திருப்புன்கூர் நாடவல்ல ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பரவி வாழ்மீனே. திருப்புன்கூர் பெருமாளை போற்றிய ஞான சம்பந்தனின் தமிழ் பதிகத்தை படித்தவர்கள் உயர் நலம் பெறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.